நம்மள எல்லாரும் பார்த்தீங்கன்னா சம்பளம் வாங்கினோன்னே ராஜாவாக இருப்போங்க. ஆனால் அதே இது மாத கடைசியில் பார்த்தீங்கன்னா கூஜாவாக இருப்போம். அடுத்த சம்பளம் எப்படா வரும்ன்ட்டு அந்த சம்பளம் வர வரையும் அந்த சம்பளம் எத்தனாம் தேதி வரும், 1ஆம் தேதி வருமா, அந்த 1ஆம் தேதிக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம். எப்படா சம்பளம் வரும், சம்பளம் வந்தோடனே நம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இந்த சம்பளம் வர்றதை வந்து நம்ம எப்படி செலவு பண்ணுறோம் அப்படின்றது தெரியாது. அந்த மொதல் வாரம் பார்த்திங்கன்னா நம்ம தாம் தூம்னு செலவழிப்போம். நம்ம இந்த 8 செலவுகளையுமே கண்ட்ரோல் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட கடைசி மாத கடைசி வரையும் நம்மக்கிட்ட சம்பளம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அது என்னென்ன செலவுகள் நம்ம பண்ணுறோம் அதை வந்து நம்ம குறைச்சிக்கிட்டோம்னா நம்ம கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து சேமிக்கிற பழக்கம் கண்டிப்பாக உருவாகுங்க. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக 2 கடவுளை சொல்லலாங்க. சரஸ்வதி ஒன்று லட்சுமிங்க. சரஸ்வதி பார்த்தீங்கன்னா கொடுக்கவே மாட்டாங்க. கொடுத்தாங்கன்னா அதை வந்து யாராலையும் திருப்பி வாங்க முடியாது. அதுதாங்க ஞானம். இதே இது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி வந்து கொடுப்பாங்க. கொடுத்ததை வந்து, அதாவது செல்வத்தை கொடுக்குறாங்க, கொடுத்த உடனே அதை வாங்கிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணாமல் இருப்பாங்க. அதனால செல்வம் வந்து உடனே போயிடும். ஆனால் வந்து சரஸ்வதி கொடுக்குற ஞானம் வந்து எப்பயுமே போகாது. அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காண்டியே நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடனாளியாக உருவாக்குறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம்னே சொல்லலாம். அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயத்தில் நம்ம கடன் வாங்குறோம்னு பார்த்தீங்கன்னா மொபைல், ட்ரெஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா பைக்கு, கார், இந்த மாதிரி மற்றவங்க நம்மளை வந்து இதுவுமே கார் இந்த மாதிரி வச்சுருக்கான், இவன் இந்த மாடல் மொபைல் வச்சுருக்கான் எப்படின்னு சொல்கிறதுக்காண்டி நமக்கு வந்து அதிகப்படியான காசை கொடுத்து வாங்குகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண்டையில் ஒரு பெரிய ப்ரெஷராகவே இருக்கும். வாங்கி ஒரு 2 நாள் சந்தோஷத்துக்காண்டி நம்ம செலவுகள் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அந்த கடனை கட்டுறதுக்கே நம்மளுக்கு வாழ்நாளில் ஒரு வருஷம் இதே ப்ராசஸ் ஆகணும். அதுக்கடுத்து திருப்பி ஒரு புது ப்ராடக்ட் வாங்குவோம், அதுக்கு திருப்பி செலவு பண்ணுவோம். இந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்குமே தவிர நம்ம சேமிக்கிற பழக்கம் குறைஞ்சிக்கிட்டே போகும். இதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து செலவுகளை வந்து கண்டிப்பாக குறைக்கலாங்க. சேமிக்கிற பழக்கமும் உண்டாகும். அடுத்து பார்த்திங்கன்னா டிஸ்கவுண்ட். அதாவது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் வருது, ஆடி மாதத்துக்கு நாங்கள் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. ஆனால் வந்து இந்த டிஸ்கவுண்ட் வந்து நம்மளுக்கு கிடையாதுங்க. இப்போ 2000 ரூபா ஷர்ட்டு 1000 ரூபான்னு வாங்கியிருக்கோம்னு சொல்கிறோம். இப்போ வந்து 1000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம், இது வந்து நம்ம டிஸ்கவுண்ட்டில் வாங்கியிருக்கோம்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஏமாந்து தான் போயிருக்கோம். ஏன்னா கடைக்காரவங்க பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம், இது வந்து நம்ம டிஸ்கவுண்ட்டில் வாங்கியிருக்கோம்னு நம்ம நினைப்போம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு லாபமானு கேட்டிங்கன்னா லாபம் இல்லைங்க. இது வந்து ஒரு செலவு, இது வந்து ஒரு அனாவசிய செலவுன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம ட்ரெஸ் வாங்கணும்னு நம்மளுக்கு தாட்டே இருக்காது. இப்போ டிஸ்கவுண்ட்டுன்னு போட்டோன்னே 2000 ரூபா ட்ரெஸ்ஸை நம்ம 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறோம். இது மிகப்பெரிய லாஸ் தான் நம்மளுக்கு. ஆனால் கடைக்காரவங்களுக்கு இது ப்ராஃபிட் தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கடைக்காரங்க வந்து அந்த வருஷத்தோட க்ளோசிங் ஸ்டாக்கை தான் நம்மளுக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க. அது வந்து அவங்க வந்து 50% ப்ராஃபிட் வச்சுருந்தா 25% ப்ராஃபிட் இருந்தால் போதும், நம்மளுக்கு வந்து ஸ்டாக் க்ளோஸ் ஆனால் போதும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் அது தெரியாமல் நம்ம வந்து அதில் போய் மாட்டிக்கிறோம். இது வந்து ஒரு அனாவசிய செலவு தான். ஏன்னா தள்ளுபடின்னு கொடுத்தோன்னே நம்ம போய் ஃபோனு ஒன்று கொடுத்தா ஒன்று off, buy one get one இந்த மாதிரியெல்லாம் ஏமாறுறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டுக்குரிய ரேட்டை தான் போட்டு விற்பாங்களே தவிர நம்மளுக்கு கம்மி பண்ணி விற்க சான்சஸ் இல்லை. அப்படி கம்மி பண்ணி விற்றாலும் அவங்க ஸ்டாக் க்ளோஸ் பண்ணுறதுக்காண்டி தான் அந்த மாதிரி விற்பாங்களே தவிர, ஸ்டாக் க்ளோஸ் ஆகுதே தவிர மற்றபடி நம்மளுக்கு அது வந்து ஒரு லாஸ் தாங்க. கடைக்காரங்களை பொறுத்தவரை ஸ்டாக் க்ளோஸ் ஆகுதுங்க, அது வந்து அவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட். ஆனால் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய லாஸ். அதாவது எந்தவித ஃபங்க்ஷனும் இல்லாமல் நம்ம வந்து அந்த இடத்துல ட்ரெஸ் எடுக்கிறோம். அப்போ வந்து நம்ம தேவைக்கு இல்லாமல் ட்ரெஸ் எடுக்கிறோம். அது வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு லாஸ்ன்னு தான் சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடன். அதாவது வட்டிக்கு கடன் வாங்குறது, அதை ரெண்ட்டு கொடுக்கணுன்ட்டு கடன் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய கடன்களை வாங்கினோம்னா நம்மளுக்கு டிப்ரெஷன் தாங்க அதிகரிக்கும். கடன் வந்து எதுக்கு வாங்கணும்? ஒரு அத்தியாவசிய தேவைக்கு, அதாவது ரொம்ப சுச்சுவேஷனுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா வாங்கலாங்க. ஆனால் வந்து அதே ஒரு பழக்கமாக வச்சுட்டு அதுக்கு டெய்லி மாதத்தவணை இந்த மாதிரி நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து சேவிங்ஸுன்றது கண்டிப்பாக இருக்காது. அதனால் எவ்வளோக்கு அவ்வளோ கடன் வாங்குறத கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கடன் வாங்குறத குறைச்சிக்கிட்டா நல்லது. கடன் வந்து எதுக்கு வாங்குகிறோம்? ஒரு அத்தியாவசிய தேவைக்கு வாங்குகிறோம். ஆனால் இப்போ உள்ள மக்கள் பார்த்திங்கன்னா எதுக்கெடுத்தாலும் கடன் வாங்குறாங்க. ஒரு சின்ன ஒரு சேவிங்ஸ் பண்ணணுன்னாலும் அதுக்கு கடன் வாங்கி அந்த சேவிங்ஸ் பண்ணுறாங்க. அப்போ அந்த சேவிங்ஸ் பண்ணி எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா அது வந்து ஆல்ரெடி நம்ம கடன் தான் வாங்கியிருக்கோம். கடன் வாங்கி அந்த சேவிங்ஸ் பண்ணுறனால என்ன பிரயோஜனம்? ஒன்றுமே கிடையாது. அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கடன் வாங்குறத குறைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளோட சேவிங்ஸ் வந்து கூடிக்கிட்டே இருக்கும். அதுவும் கடன்லேயே பார்த்தீங்கன்னா மாதத்தவணை, மீட்ரு வட்டி, இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்ட்டுக்கெல்லாம் மக்கள் வாங்கிட்டு இருக்காங்க. அன்றாட தேவைகளுக்கே வட்டிக்கு வாங்கி அந்த வாழ்க்கையை ஓட்டுறதுனால நம்மளோட வாழ்க்கையில் சேவிங்ஸ் ரொம்ப கம்மியாகும். எதனால் நம்மளுக்கு கடன் ஆகுது, நம்ம ஏன் அந்த பொருளை வாங்கணும், அந்த பொருள் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகுமா யூஸ் ஆகாதா அப்படின்றத பல தடவை யோசித்து வாங்கணும். நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கணக்கில் வராத செலவு. ஆமாங்க, இந்த ஜிபே, ஃபோன்பே, இந்த இன்டர்நெட்டில் நம்ம பே பண்ணுறோம் பாருங்கள், ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணிவிட்டு, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு அனாவசிய செலவுன்னே சொல்லலாம். இது வந்து கணக்கில் வராத செலவு. ஏன்னா இது வந்து ஒரு சின்ன சின்ன செலவுன்னு நினைப்போம். ஆனால் மாத கடைசியில் பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய செலவாக இருக்கும். நம்ம வீட்டில் சும்மா ஃபோனை யூஸ் பண்ணிகிட்ருப்போங்க. அந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங் நிறையா வரும். அந்த ஆன்லைன் ஷாப்பிங்கில் வந்து சும்மா உள்ளே என்ட்ரி பண்ணி பார்ப்போம். உள்ளே என்ட்ரி பண்ணி பார்த்துட்டு ஏதோ ஒரு பொருளை நம்மளுக்கே தெரியாமல் ஆர்டர் பண்ணிடுவோம். ஆர்டர் பண்ணிவிட்டு அதில் ஃபோன்பே, ஜிபே இந்த மாதிரி ஆன்லைனில் போட்டுருவோம். இது வாங்கின பிறகு ஒரு 2 நாள் பார்த்தீங்கன்னா அந்த பொருள் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மூலையில் தான் இருக்கும். அது வந்து நம்மளுக்கு பொருள் வந்து யூஸ் ஆகாது. இது பார்த்தீங்கன்னா இந்த செலவெல்லாம் நம்ம கம்மி பண்ணோம்னா நம்ம சேவிங்ஸ் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ணுறது, அதாவது அதிகமாக செலவு பண்ணுறது. அதாவது மனசு வந்து கஷ்டமாக இருக்குது, அதனால் நான் செலவு பண்ண போகிறேன், ஷாப்பிங் பண்ண போகிறேன் அப்படின்றது. அப்புறமேலு கொஞ்சம் மனசு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுன்னா நான் ட்ரீட் வைக்க போகிறேன் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரி ட்ரீட் வைக்கிறனால யாருக்கு லாபம்? நஷ்டம்தான் ஆகுமே தவிர கண்டிப்பாக சேவிங்ஸில் கிடையாது. அதாவது நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசலாம், பேசிட்டு நம்மளுக்கு அந்த சால்வ் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம ஹாப்பியாக இருந்தோம்னா நான் அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசி ஹாப்பியாக இருக்கலாம். நம்ம செலவு பண்ணால் தான் ஹாப்பியாக இருப்போம், நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸு குறையும் அப்படின்றது மிகப்பெரிய தவறான கருத்து. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் போடுறது. அதாவது பட்ஜெட் போடுறதுனா எப்படின்னா, நம்ம மாத சம்பளம் வாங்கினோன்னே இந்தந்த செலவுக்கு இந்தந்த காசு எடுத்து வைக்கிறோம், அப்போ மிச்சம் எவ்வளோ காசு இருக்குது, எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணுறோம், இந்த டீட்டெயிலை நம்ம மாதத்தில் தொடக்கத்தில் எழுதிட்டோம்னா நம்மளோட செலவு வந்து எங்கே அதிகமாக போகுதுன்றதை நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த மாதிரி நம்ம செலவுகள் வந்து எங்கே அதிகமாக போகுதுன்றதை கண்டுபிடிச்சிட்டோம்னா அதை குறைக்கிறதுக்குரிய வழிகளையும் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும். அதனால பட்ஜெட் போட்டு வாழ்கிறது தாங்க மிகப்பெரிய நன்மைன்னே சொல்லலாம். ஏழாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இப்போதே வாங்கணும். அதாவது ஒருத்தவங்க ஒரு பொருள் வாங்கியிருக்காங்க, அவன் வாங்கிட்டான் நம்மளும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் போய் அந்த கடையில் மறுநாளே வாங்கிடுவோம். வாங்கிட்டு ஏய் நீ வாங்கினில அதே ப்ராடக்டை நானும் வாங்கிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதனால் என்ன லாபம்? நம்மளுக்கு எந்த யூஸுமே கிடையாது. அதாவது ஒரு பொருள் வந்து நம்மளை ஆசைப்படுறோம், வாங்குகிறோம், சரி, அந்த பொருள் வந்து வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்கணும், அந்த பொருள் வந்து நம்மளுக்கு தேவையா இல்லையா. இதுக்கு நான் ஒரு சின்ன ட்ரிக் சொல்லித்தரேன் கேளுங்க. அதாவது ஒரு பொருள் வாங்கணும், நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டுட்டீங்க, அந்த பொருள் எனக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பொருளை வந்து தொடர்ந்து 7 நாள் பாருங்கள். அந்த பொருளை வந்து 7வது நாள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். ஆனால் 7வது நாள் கண்டிப்பாக பிடிக்காது. ஏன்னா அந்த பொருளை பார்த்து பார்த்து நம்மளுக்கே ஒரு மாதிரி இந்த பொருள் நம்மளுக்கு தேவையா அப்படின்ற மாதிரி இமேஜின் வந்துடும். அது இல்லாமல் நம்ம மைண்டுக்கே செட் ஆகிடும், இந்த பொருளால் நம்மளுக்கு யூஸ் இருக்கா யூஸ் இல்லையான்னு. அதனால் நம்மளே அவாய்ட் பண்ணிடுவோம். அதனால் 7 நாள் ஒரு பொருளை தொடர்ந்து பார்த்துட்டு 7 நாளும் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் அந்த பொருளை கண்டிப்பாக வாங்கலாம். அப்படி பிடிக்கலைன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கவும் தேவையில்லை. இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்து சேவிங்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வருமானம் அதிகரிக்கும் போது நம்மளுக்கு செலவும் அதிகரிக்குது. அதாவது நம்மளோட வருமானம் வந்து அதிகரித்த பிறகு நம்ம வந்து ஃபோன், பைக், ட்ரெஸ் எல்லாமே நம்மளுக்கு தான் சம்பளம் அதிகமாக இருக்குது இல்லை, அப்போ நம்ம நிறைய வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறனால நம்மளோட செலவு தான் அதிகரிக்குமே தவிர நம்மளோட சேமிப்பு குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா நம்ம வருமானம் அதிகரிக்க அதிகரிக்க நம்மளோட சேமிப்பும் அதிகரிச்சுட்டு இருக்கணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வருமானம் அதிகரிக்கிறப்ப நம்ம ஏன் நம்ம செலவு பண்ணக்கூடாது அப்படின்ற தாட் தான் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் சேமிக்கிற தாட் வந்து கம்மியாக தான் இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து சேமிக்கிறதுக்குரிய பணத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் நம்ம செலவு பண்ணணுன்ற ஒரு மைண்ட் செட்டே நம்ம கொண்டு வரணும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களோட சேவிங்ஸ் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.